யார் இந்த ஆர் டி சீதாபதி? கழகம் துவங்கிய காலத்திலே தன்னை இணைத்து கொண்டு கழகப் பணியாற்றியதோடு ஒன்றுபட்ட சென்னை மாவட்டத்தின் துணைச் செயலாளராகவும், பின்னர் தொடர்ந்து இருமுறை ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் மாவட்டச் செயலாளராகவும், தலைமை நிலைய அலுவலகச் செயலராகவும், சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவராகவும் பொறுப்பு வகித்தவர். தமிழ்நாடு சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் பதவி வகித்தவர். கழக பொதுக்கூட்டம் என்றாலும், ஊர்வலம் பேரணி என்றாலும், தலைமை கழகம் அறிவிக்கும் போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் என்றாலும் அப்போது அத்தனை எளிதாக நடத்திவிட முடியாது. எதிர்ப்பு, கடுமையான ஆயுத வன்முறை போன்றவற்றை முறியடித்து காவல்துறையின் ரகசிய இலாக்காவே அஞ்சிடும் வகையில் இவர் திட்டங்கள் வகுத்து அனைத்திலும் வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியவர் இவர். இந்திய குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத், பிரதமர் நேரு ஆகியோருக்கு கருப்பு கொடி போராட்டம், விலைவாசி உயர்வு எதிர்ப்பு போராட்டம், கைலாசம் கமிஷனை எதிர்த்து நடைபெற்ற போராட்டம், இலங்கை தமிழர்களின் வாழ்வுரிமை போராட்டம் மற்றும் நெருக்கடி கால மீசா சட்டத்தில் சென்னை மத்திய சிறையிலும் பாளையங்கோட்டை சிறையிலுமாக ஓராண்டு மீசா சிறைவாசம் அனுபவித்தவர். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இவருக்கு கலைஞர் விருது வழங்கி சிறப்பித்தார். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மே இருபத்தோராம் தேதி காலமானார்.